படத்தை வச்சு சத்யராஜ் அழுவார் பாருங்க, தாத்தா போயிட்டேன்னு அந்த மாதிரி இருக்குது. ஜி கூப்பிட்டு போயிருக்காரு. அதுக்கப்புறம் இவர் எங்கேயோ கையை காட்டுறாரு, அவர் எங்கேயோ பார்க்குறாரு, அப்புறம் தட்டி கூப்பிட்டு மேலே காமிக்கிறாரு. மேலே பாருங்க, இதுதான் உத்தரம், இதுதான் தர, இதுதான் கதவுன்னு சொல்லி காமிச்சிட்டு
அவர்தாங்க காந்தி சபர்மதி ஆசிரமத்துக்கு அவர் சுத்தின ராட்டை.
ஆசிரமத்தை கூப்பிட்டு போய் வாக்கு, ஆமாம் இதெல்லாம் காட்டியிருக்காரு. அவர் மனசு நினச்சிருப்பா, இதெல்லாம் ஏன்டா இன்னும் வச்சுக்கிட்டு இன்னும் உயிரை வாங்குறீங்க அப்படின்ற மாதிரி நினச்சிருக்கலாம். இந்தியாவில் இதெல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. இப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் காங்கிரஸை டேக் ஓவர் பண்ணணும்னு பார்க்குறாங்க. அவங்க காசை கொடுத்து பல உள்வேலையை பார்த்து, ஏன்னா இந்த அமெரிக்காவிலேருந்து வந்த ஆளை வச்சு இதை உடச்சி விடுறதுக்கான எல்லா வேலையும் பார்த்தது ராகுல் தான் அப்படின்றது இப்போ ப்ரூவ் ஆகுது அனுப்பிவிட்டு. ஸோ அதை நம்பி இந்த 4 பேர் போகிறாங்க. இவங்களுக்கு தேசிய அரசியலும் தெரியாது, லோக்கல் அரசியலும் தெரியாது, திராவிடன்னா என்னன்னு தெரியாது, திராவிட கட்சிகள் எப்படி காங்கிரஸை ஒழிச்சுது அந்த காலத்தில் அடியோட வேரோட மண்ணோட பிடுங்கி போட்டதுன்றது இவர்களுக்கு தெரியாது. அதற்கப்புறம் எப்படி காங்கிரஸ் மீண்டு வந்தது, அதுக்கப்புறம் 60 சீட்டு வாங்கின காலம்லாம் இருக்குது எம்ஜிஆரோட சேர்ந்து. அப்புறம் வந்து 80, 75, 80 சீட்லாம் வாங்கியிருக்கு காங்கிரஸ், இன்னும் வாங்கி நின்றுருக்கு. அதுக்கப்புறம் அப்படியே கழுதை தெரிஞ்சு கட்டணும்பா இன்றைக்கி 25ல் வந்து நிற்கிது. இந்த 25ஐயும் காப்பாற்ற போகிறாங்களா இல்லை இதையும் விட்டுட்டு போக போகிறாங்களான்றது தான் அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவை பொறுத்து. மாநில தலைவர் அவர் பாட்டுக்கு இருக்கார், ஆனாலும் போய்
அவர்கிட்ட ஏதாவது கேட்டால் அது இவர் ஸ்டாலினும் ராகுலும் பேசி முடிவெடுப்பாங்கன்னுட்டு அது அவரோட கடைசி ஸ்டாண்டாக போயிருச்சு.
இதுதான் உண்மை. இப்போ என்ன அப்படின்னா, ராகுலோட இது என்ன அப்படின்னு பார்த்தா, விஜய் வந்து பிஜேபியோட போய் சேர்ந்துடக்கூடாது. அப்போ இந்த சிறுபான்மையினரை ஆதரிக்கக்கூடிய எந்த கட்சியும் நம்மகிட்ட வரமாட்டேங்குதுன்றதுக்காக நான் போயிட்டேன்னு சொல்லிடக்கூடாது. அதுக்காக நாங்கள் இருக்க தம்பி வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டோம்னா, நீ வரலன்னா பாரு, நீ நடுநிலையாக இல்லாமல் அங்கே போய் சேர்ந்துட்டேன்னு நாளைக்கு அரசியல் பண்ணலாம். இதற்காக நகர்த்தப்படும் காய் தான் இதுன்றதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். புரியுதா உங்களுக்கு? இது இவங்க கத்துறாங்கன்றதுக்காக உடனே போய் விஜயோட சேர்றதுக்கு இல்லை. இப்படி நம்ம ஒரு பிட்டை போட்டோம்னா இவங்கெல்லாம் யார் யாரெல்லாம் என்னென்ன சத்தம் கொடுக்குறாங்க தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில் அப்படின்னு சொல்லி பாப்பாப்புல விஜய் இவர் யார் ராகுல் பார்த்துட்டு, ஓ நீ எப்படி ஒரு முடிவில் இருக்கியா, அப்போ நான் இப்படி சொன்னால் நீ அப்படி போவ அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் தட்டி விட்டுருவாங்க எலெக்ஷன் டைமில்.
ராகுல்.
அப்போ இவங்களோட பல்ஸ் என்னன்னு பார்க்குறதுக்காக போட்டு வாங்குறது தான் இது.
ஏன்னா அது ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டு இருந்தா திமுக காரன் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அவன்
இல்லை திமுக தலைமைக்கு தெரியும்ல அது. யாரும் இப்போ திமுக தலைமையில் எதுவுமே கருத்து சொல்லியிருக்க மாட்டாங்களே. நீ ராகுலோட விஜயோட போனாலும் சரி, திரிஷா வச்சு படம் எடுத்தாலும் சரி, அதை பற்றிலாம் எங்கள் கவலை. அவர் ஒன்றுமே சிஎம்ஓ டெப்டி சிஎம்ஓ இல்லை மூத்த தலைவர்கள் யாருமே திமுகலேருந்து எதுவுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. காங்கிரஸ் ஆடுற கூத்து, ஏன்னா இதெல்லாம் அங்கீகரிக்கப்படாத டுபாக்கூர்கள். இந்த எம்பி ஆனதே வந்து இப்போ அடிப்படை ஒன்று இருக்குது, அடிப்படையாக ஒரு விஷயம் இருக்குது. இப்போ திமுக கூட்டணி சேர்ந்து நாங்கள் ஜெயிச்சிருக்கோம்.
ஆனால் திமுக உங்களை எதிர்த்து பேசவே இல்லை. ஆனால் நீங்கள் திமுக எதிர்த்து பேசணும் போது முதல்ல உங்கள் பதவியை ரிசைன் பண்ணியிருக்கணும். மானவக்க ரோசம் இருந்தால் இந்த மனாங்கட்டியே வேணாண்டா, ஒரு திமுக காரன் ஓட்டு போட்டதா கூட அந்த ஓட்டு எனக்கு வேணாண்டா, நான் விஜயோட போகிறேன், ரிசைன் பண்ணுறேன்னு பண்ண சொல்லுங்க பார்ப்போம்.
பண்ணிட்டு அங்கேயே இடைத்தேர்தல் வரும்போது நின்று எம்பி ஆகுங்க.
வரும்போது நெல் காங்கிரஸும் விஜயோட கூட்டணி போட்டு நெல்லுங்க, இல்லை காங்கிரஸ் தனியாக நின்று எவ்வளோ ஓட்டு வாங்குறீங்கன்னு பார்ப்போம். ஒரு விஜயகாந்த் பையன் ஜஸ்ட் மிஸ்ஸில் விட்டான்.
இதில் அந்த தொகுதியில் காங்கிரஸை விட தேமுதிகவுக்கு பூத் ஏஜென்ட் கூட இருக்காங்க. அந்த எண்ணிக்கை லிஸ்ட் வந்திருக்கு.
அதான்
400 தொகுதிகளில் மாணிக்கம் தாகூருக்கு விருதுநகர் தொகுதியில் பூத் ஏஜென்ட் காங்கிரஸ் கிடையாது.
அதான்
திமுக ஏஜென்ட் ஒர்க் பண்ணி தான் வந்திருக்கு. காங்கிரஸோட தேமுதிக பூத் ஏஜென்ட் கூட இருக்கு.
அப்போ மான வெக்க ரோசம் இருந்தால் என்ன பண்ணணும்? ரிசைன் பண்ணிடணும். எனக்கு மானம் இருக்குது, மான அவமானம் நான் தாங்க மாட்டேன், திமுக வச்சு எனக்கு தேவையில்லை, நான் வந்து விஜயோட போகிறேன் அப்படின்னு நீ ரிசைன் பண்ணேன்னா ஒரு புரட்சி ஏற்படும். இது பண்ணி திங்கிறதுக்கு நீங்கள் உங்களால் எந்த பிரயோஜனமே இந்த தமிழ்நாட்டுக்கும் கிடையாது, இந்தியாவுக்கும் கிடையாது, விருதுநகருக்கும் கிடையாதுன்னும் போது நீங்கள்லாம் இருந்தால் உங்களால் கணக்கிலே அவனும் வச்சுக்கல. நீங்கள்லாம் கூட்டணி ஆச்சுன்னா எதுக்கு பங்கு போட்டு திங்கிறதுக்கா? ஸோ அந்த மாதிரி தான் மக்கள் பார்ப்பாங்க. காங்கிரஸை புதைச்சி போட்டு போக போகிறாங்கன்றது தான் இருக்குது. ஆனால் உள்குத்து இதுதான். ஏன்னா ராகுல் வந்து சீட்டை இறக்கி பார்க்குறாப்புல, என்ன நடக்குது, விஜயோட ரியாக்ஷன் என்னவாக இருக்குது, திமுகவோட ரியாக்ஷன் என்னவாக இருக்குது, கட்சிக்கார ரியாக்ஷன் என்ன இருக்குன்றப்ப அதை தெரிஞ்சுக்கிட்டா தான் அடுத்த கட்டமாக மூவ் பண்ண முடியும்.
இல்லை, இப்போ விஜய்க்கு ஒன்றுனா அவங்க கட்சி செய்தி தொடர்பாளர்களே வாயை திறக்கல. இவங்கெல்லாம் பாஞ்சு பாஞ்சு மாணிக்கம் தாகூர், ஜோதிமணி, கிரீஷ் சோடன்கர்னு கொதிச்சு
இல்லை, இவங்க யாருமே இப்போ அடுத்த டைம் வந்து ஜோதிமணிக்கு சத்தியமாக சீட்டு கொடுத்தாலும் தோக்கடிச்சிருவாங்க. திமுக கூட்டணியில் இருந்தால் ஜோதிமணியோட கடைசி எம்பி இதுதான், மாணிக்கம் தாக்கூரோட கடைசி எம்பி இதுதான், அப்படி தான் கொண்டு போவாங்க. சீட்டே கொடுக்க விட மாட்டாங்க. ஆனால் இவர்கள் ரெண்டு பேரும் டெல்லியில் லிங்க் இருக்கிறனால சீட்டு வாங்கிட்டு வந்துடுவாங்க, இங்கே தோக்கடிச்சிருவாங்க. கட்டாயம் இது நடக்குது தான், ஏதாவது காலி பண்ணி விட்டுறது தான்.
ஒன்று தொகுதியை மாற்றி விடலாம், இல்லை அதே தொகுதியிலே
ஏன்னா திமுக என்ன நினச்சுன்னா 40க்கு 40 பிஜேபி காலையை வச்சிடக்கூடாதுன்றக்காக இறங்கி வேலை பார்த்ததில் வந்த மழையில் பெஞ்ச காளான்கள் தான் இதுதான்.
அதுலேயும் விருதுநகரில் முன்ன பின்ன இழுத்து
ஜஸ்ட்டு மிஸ்ஸில் வந்தது தான் அது. ஸோ அப்படி இருக்கும்போது இதெல்லாம் நன்றி விசுவாசம்லாம் பண்ணும்போது டோட்டலாக ஒழிச்சு கட்டிடுவாங்க.
இப்போ காங்கிரஸ் தரப்பிலிருந்து விஜய் கிட்ட போலாங்கிற ப்ரப்போசலும் இன்னைக்கு போனவங்களாம் இப்போ என்ன ஆவாங்க? இன்னைக்கு ஒரு முடிவை எடுக்க மாட்டாங்களா, இல்லை சொல்லி அனுப்புவாங்களாங்கிற கேள்வி இருக்குல்ல.
இவங்களை பூராமே திமுக கட்டம் கட்டிடும், எம்எல்ஏ எலெக்ஷனில் காலி பண்ணி விட்டுரும்.
சிட்டிங் எம்எல்ஏ யாரும் வாயை திறக்கல சார். அவங்களுக்கு திரும்ப வரணும்னு இப்போ மனசுல உள்ளுக்குள்ள அடுத்து ஜெயிக்கணும்னா
பண்ண மாட்டாங்க, எம்எல்ஏ யாருமே திறக்க மாட்டாங்க. ஏன்னா அடுத்து சீட்டு வாங்கணும், சீட்டு வாங்கினா திமுக தயவில் தான் நம்ம ஜெயிக்க முடியும், விஜயெல்லாம் நம்பி நம்ம போக முடியாதுன்னு அவர்களுக்கு தெரியும். நீ அதில் பழுத்த அரசியல்வாதிலாம் இருக்காங்க. நம்ம பாலுசாமி மாதிரி எந்த பதவியும் இல்லாத ஈரோடு பாலுசாமியாக அது மாதிரி பேரை நீங்கள் மாற்றி வச்சிங்க, காட்பாடி கந்தசாமி மாதிரி ஈரோடு பாலுசாமி மாதிரி ஒருத்தர் இருக்கார். அந்த மாதிரி ஆட்கள்லாம் பதவியும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது, கட்சியிலையும் மதிக்க மாட்டாங்க, ஆஃபீஸ்க்குள்ளேயே விட மாட்டாங்க அப்படின்னு இவங்கெல்லாம் சொல்லிக்கிற வேண்டியதான்.
மூத்த தலைவர் அப்படின்ட்டு ரொம்ப நாள்
சொல்லிக்கிட்டு போய் எங்கிட்டாவது என்ன தேவை ஒன்று லாஜிக் இல்லாமல் பேசிக்கிட்டு அப்படியே ஓட்டிக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு.
இல்லை, வரலாறுலாம் நிறைய சொல்றாங்க.
வரலாறு யார் வேணாலும் சொல்லாங்க, வரலாறு வந்து யார் வேணாலும் சொல்லலாம்.
அவரும் தமிழறிவுலாம் கடந்த காலத்துல அவங்க ஒரு கட்சியெல்லாம் ஆரம்பிச்சு
தமிழ் குருவிலாம் வந்து இந்த தேசத்துக்கு பிடிச்ச நாசம், கேடுகாலம்.
ஒரு தூய்மையான அரசியல்.
அவங்க எல்லாம் சில பேர்லாம் இருப்பாங்க. எப்படின்னா திமுக அரிப்பெடுத்தவர்கள், திமுகவை அழித்து விட வேண்டும். அது என்ன செஞ்சாலும் நீங்கள் தங்கமாக செஞ்சீங்கனாலும் வைரமாக வாரி கொட்டினீங்கனாலும் திமுக இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு மனநிலையிலே வளர்ந்துட்டாங்க முதல் நாள். அவர்களை ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் அவங்க அழிஞ்சு இப்போ தெருவுலேயே திரிவாங்க. எந்த பதவியும் திமுக எதுக்குறாங்கல்ல, இவங்களுக்கு ஏதாவது பதவி கொடுப்பாங்கனாலும் அது இல்லை. நான் ரஜினியெல்லாம் கூப்பிட்டு கடைசி நேரத்தில் கூட நிற்க வச்சு கழுத்தெடுத்து துரத்தி விட்டாப்புல. கடைசியில் சொன்னார்ல, மிளகு ரசத்தை தவிர எதுவும் மிஞ்சலைன்னு.
அவர்கிட்டயே கேட்டாரு.
அப்புறம் உனக்கு மிளகு ரசத்தை தாண்டி வேறு என்ன தருவாங்க? அதே பெருசு. ரஜினி வீட்டில் மிளகு ரசம் ஊற்றி டம்ளரில் ஊற்றி கொடுத்துருக்காங்கன்றதே பெரிய விஷயம் இல்லை, புரியுதா? அவருக்கு மிளகு ரசம், இன்னொருத்தருக்கு பூண்டு ரசம் காங்கிரஸில் கொடுப்பாங்க டம்ளரில்.
பூண்டு ரசம், அங்க நண்டு ரசம் கிடைக்காது.
அதை குடிச்சு போட்டு என்னை தேக்காத்திட்டு இருக்க வேண்டியதுதான் மைக்கு முன்னாடி.
ஏன்னா இது இப்படி தொடர்ந்துன்னா இதுக்கப்புறம் அட்லீஸ்ட் பேசக்கூடாதுன்னாச்சும் ஒரு தடை போடணும் இல்லை, இல்லைன்னா அது கூட்டணிக்குள்ள வேற விளைவுகளை ஏற்படுத்தும், டென்ஷனாக காலியாயிரும்.
இல்லை, அதான் இப்போ டெல்லி போனோடனே கூப்பிட்டு பேசி என்னன்னு முடிவு பண்ணிடுவாங்க. நம்ம விஜயோட போகிறோமா, இது போகிறோமா, இல்லை தெருவோட போகிறோமான்றது முடிவு பண்ணிடுவாங்க. என்னால் முடிவு பண்ணிட்டு.
இப்போ திமுகவுக்கு இருக்கக்கூடிய அமைச்சர்கள் இல்லை மற்றவர்களுக்கெல்லாம் பிஜேபி ரைடு வர்றாங்க அப்படின்னா ஒரு காரணம் அவங்க ஆளுங்கட்சியாக இருந்து நம்மளை எதிர்க்கிறாங்கிறது ஒரு காரணம். அதை விட முக்கியம், காங்கிரஸை கூட வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏதாவது ஒன்று நம்ம லோக்சபா ராஜ்யசபானா கூட எந்திரிச்சு சத்தம் போடுறாங்க, பின்னாடி நின்று தகராறு பண்றாங்கன்னுட்டு காங்கிரஸை கைட்டி விட்டா கூட அவங்கள நம்ம பெருசா பகச்சிக்க வேண்டாம்னு ஒரு எண்ணமா கூட இருக்கலாம். காங்கிரஸ் விஜயை நெருங்க நெருங்க விஜய்க்குள்ள அடி விழும், அது விஜய் தாங்குவாரான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல வரும்போது.
இல்லை, காங்கிரஸால் விஜய் நாசம், விஜயால் காங்கிரஸ் நாசம்.
ம்
இப்போ திமுக வந்து என்ன ஒரு மூடில் இருக்குன்னா, காங்கிரஸ் போனால் நல்லதுன்னு நினைக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? நம்மளா காங்கிரஸுக்கு 2-3% வாக்குகள் இருக்குது, அதை வச்சு நமக்கு ஒரு மண்ணும் ஆக போகிறதில்ல. இப்போ நம்ம தனியாக பிஜேபி எதிர்த்தாலும் அந்த பிஜேபி எதிர்ப்பு ஓட்டு பூரா நமக்கு தான் விழுக போகுது. புரியுதா உங்களுக்கு? அதை எது இவங்களையும் கட்டி இழுப்பானே. அதுக்கு அவர் ராமதாஸை கூப்பிட்டு அவருக்கு ஒரு காங்கிரஸுக்கு எவ்வளோ இது இருக்கோ நார்த்தில் பல்காக ஐயா ராமதாஸுக்கு 5% ஓட்டு விழுகும். காங்கிரஸோட 2% 3.5% கூட தான் விழும்.
ம்
அதை வச்சுட்டு இந்த தொகுதியில் அவருக்கு ஒரு 10 சீட்டை கொடுத்துட்டு இவங்களுக்கு கொடுக்குறத கழட்டி விட்டுட்டு அதுலேயும் திமுக வந்து நான் வட மாவட்டங்களில் பூரா இது பாமக செல்வாக்கு உள்ள மாவட்டங்களில் பூரா நின்னாங்கன்னா டிஎம்கேக்கு அந்த ஓட்டு விழுந்துட்டு போகுது.
ம்
அவருக்கு ஐயா கூட ஒரு 15 சீட்டு கூட கொடுக்கலாம் இவங்க காங்கிரஸை கழட்டி விட்டா அப்படின்ற ஒரு பிளானில் இருக்காங்க.
ம்
கழட்டி விட்டால் காங்கிரஸ் அகில இந்திய அளவில் நாசம். எந்த சப்போர்ட் மம்தா காங்கிரஸை புல்லாக கூட மதிக்காது, அந்த மாதிரி ராகுலே மதிக்காது.
பஞ்சாப்ல
பஞ்சாப்காரன் மதிக்க மாட்டான்.
ஆம் ஆத்மி இது கிட்ட சேர்க்கறதுல கெஜ்ரிவால் போச்சு,
டோட்டலாக வந்து டிஎம்கே ஒன்று தான் அண்ணன் தம்பின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. இப்போ டிஎம்கே உழைச்சி விட்டாங்க,
தேஜஸ்வி யாதவ் ஒழிச்சு விட்டாங்க. உத்தவ் தாக்கரே வரைக்கும் மும்பை எலெக்ஷன்ல முடிச்சு விட்டாங்க.
காலி பண்ணி விட்டாங்க. அப்போ காங்கிரஸை தனிமைப்படுத்தி காலி பண்ணுறதுக்கான வேலையில் தான் அவங்க ஈடுபடுறாங்க. அதுதான் நடக்க போகுது.
அது அவங்களாவே விஜய் கூட போய் தேடிக்க போறாங்க இருக்க தமிழ்நாடு சப்போர்ட்டும்.
போகிறாங்க.
ஏன்னா கேரளான்னு போது கம்யூனிஸ்ட் ஆக மாட்டாங்க.
தமிழ்நாடை அதோட காங்கிரஸை போட்டு புதைச்சிருவாங்க. நீ ஃப்யூச்சர் இருக்குது. இப்போ நான் அதான் சொன்னேன், நீ பையனை இப்போ இன்ஜினியரிங் படிக்கணும்னு சொல்லி நீ 3 வேளை சாப்பிடாம வயிற்றை கட்டிட்டு இருந்தால் நீ செத்து போயிட்டேன்னா குடும்பமே இல்லை பிச்சை எடுக்கும். ஒரு அப்பா கஷ்டப்படுறாரு, மாதம் ஒரு 10,000 ரூபா ஃபீஸ் கட்டணும். சரி, இந்த பையன் படித்து வந்துட்டான்னா பெரிய அளவில் வந்துடுவான்னு சொல்லி அவர் 3 வேளை சாப்பிடாம கடனை உடனே வாங்கி இருக்கும்போது அவர் ரொம்ப நொந்து அவர் செத்து போயிட்டாருன்னா, திடீர்னு செத்துடுறாருன்னு வைங்க பையனுக்காக.
ம் ம்
பையன் வாழ்க்கையும் நாசம், அப்பா வாழ்க்கையும் நாசம், மனைவி வாழ்க்கையும் தெருவுக்கு வந்துடும்ல, குடும்பமே தெருவுக்கு வந்துடும்ல. இதுதான் இப்போ காங்கிரஸ் எடுக்க போகிற முடிவு. நாளைக்கு 10 வருஷம் கழித்து பையன் சம்பாதிச்சு போடுவான்றக்காக இன்றைக்கி பண்ணுற வேலை குடும்பமே காலியாக போகுது.
ஏன்னா புதுசாக வந்த ஒரு கட்சியும் இந்தியாவிலே பழைய ஒரு கட்சியும் ஒன்று சேர்ந்தா அந்த காம்பினேஷன் என்னவா இருக்குங்கிறது வந்தாதான் தெரியும்.
ஒன்று சேர்ந்து ஒன்றே தெரியல. அதுதான்
இவங்களுக்கு வேலை தெரியாது, அங்கே வேலை செய்ய ஆள் இல்லைங்கிற நிலையில
இருக்குது. காங்கிரஸுக்கே வேலை செய்கிற காலம் இல்லை. காங்கிரஸ் ஒரு பொதுக்கூட்டம், தெருமுனை கூட்டம் போட சொல்லுங்கள், ஒரு 100 பேரை கூட்ட சொல்லுங்கள் பார்ப்போம். அதனால் காங்கிரஸோட இது எப்படி இருக்குன்னு அவர் செல்வ மாநில தலைவருக்கு தெரியும், எல்லாம் தெரியும்.
இல்லை சார், ரயில் மறியல்லாம் பண்ணியிருக்காங்க இல்லை சார்.
அது 4 பேர் தானே, அந்த 4 பேருக்கு நன்றின்ற மாதிரி தானே அவர் அங்கே போயிருக்காரு. அவரெல்லாம் இன்னும் இருந்துக்கிட்டு குடைச்சல் கொடுத்துட்டு இருக்காரு பாருங்க கட்சிக்கு. அதுதான் பெரிய தலைவலியாக இருக்குது.
அவங்கெல்லாம் பெரிய அசட்டா அவங்க நினைச்சு பெரிய காங்கிரஸுக்கு கிடைச்ச பாக்கியங்கிற லெவலுக்கு பல மூத்த தலைவர்கள் இன்னும் வச்சிருக்காங்க.
பல மூத்த தலைவர்னு அவங்களா சொல்லிக்கிறது தான்.
எத்தனை எலெக்ஷன் தோத்தாலும் வடக்குலலாம் அவங்க 25 வருஷமா மத்திய பிரதேசத்தில் அவங்க ஆட்சிக்கே வர முடியல. ஆனாலும் திக்விஜய் சிங்கையும் இவரையும் கமல்நாத்தையும் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
அவங்களும் அவங்க ஸ்டேட்லேயே தோக்குறவங்க திரும்ப திரும்ப வேற ஸ்டேட்டுக்கு பொறுப்பாளராக வேற போட்டு அங்கேயும் முடிச்சு.
போட்டிருக்காங்க. ஏன்னா அங்கேயும் தோக்குறதுக்கு, புரியுதா? அந்த மாதிரி தான் இருக்குது. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
பாப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.